அன்பர்கள் அனைவருக்கும் ஒரு அருமையான பொழுதுல மீண்டும் உங்க அத்தனை பேரையும் இந்த யூடியூப் சேனல் மூலமா சந்திக்கிறதுல பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். பராசக்தி அபிராமி அத்தனை பேருக்கும் நன்மைகளை கொடுக்கணும். உங்க எண்ணங்கள்லாம் ஈடேறணும். நீங்க நினைக்கிறதெல்லாம் நடக்கணும். ஒரு பொன்னான காலத்துக்குள்ள நாம உள்ள வரோம். அப்படிப்பட்ட அற்புதமான தருணத்துல உங்களை சந்திக்கிறேன். நாம இப்ப எதை பத்தி பேச போறோம் அப்படின்னா, 2019 ராகு கேது பெயர்ச்சி. இந்த ராகு கேது பெயர்ச்சி ஒவ்வொரு ராசிக்கும் என்ன பலனை கொடுக்க போகுது அப்படின்னு தனித்தனியா ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் நான் உங்களுக்கு பலன் சொல்ல போறேன். ராகு கேது நம்ம வாழ்க்கையில ரொம்ப முக்கியமான பிளானட், ரொம்ப முக்கியமான கிரகம். இந்த கிரகத்தால தான் நம்ம வாழ்க்கையில மேல ஏறுவோமா கீழே இறங்குவோமாங்கிறது முடிவே எடுக்கப்படும். அப்படிப்பட்ட ராகு கேது இந்த ஆண்டு நம்மளை மேல ஏத்த போறாரா, இல்ல சரித்தளத்துல வச்சுக்க போறாரா, இல்ல பாதாளத்துல கீழே இறக்க போறாரா பார்க்க போறோம். வீர தீரமிக்க சிம்மராசி அன்பர்கள், இப்படிதான் சொல்லணும். சிம்மராசி வந்து என்னைக்குமே கீழே குறைச்சி எடை போடவே முடியாது. எல்லாரும் கேட்பாங்க, மேஷராசி முதல் ராசியா இல்ல சிம்மராசி முதல் ராசியான்னு. நான் சொல்லுவேன் சிம்மராசி தான் முதல் ராசி. ஆனா மேஷராசி தான் கிரக நிலைகள் படி, அதுல மாற்றம் இல்லை. சூரியனையே ஆட்சிநாதனாக கொண்டிருக்கிறதுனால சிம்ம ராசி தான் முதல் ராசி. ஏன்னா கிரகத்துல முதல்ல சூரியன் தானே வராரு. அப்ப அந்த ராசிக்காரவங்க சூரியனே ஆட்சி இருக்கிறதுனால கௌரவம் கொஞ்சம் இறங்கினாலும் கோவப்படுவாங்க. சிம்மராசி கௌரவம் தான் முக்கியம். அவங்க தான் முன்னிலையில இருக்கணும், அவங்க சொல்றது நடக்கணும். அப்படி நினைக்கக்கூடியவர்கள் இந்த சிம்மராசி அன்பர்கள். அந்த ராசிக்காரர்களுக்கு இந்த வருஷம் 11ஆம் இடத்தில் ராகு, 5ஆம் இடத்தில் கேது. 11ல ராகு வர்றது லாபம், கவலைப்படாதீங்க. 5ல கேது வர்றது கொஞ்சம் சுகம் குறைவு. நீங்க செய்ய வேண்டியது என்னென்ன கடமை? சிம்ம ராசியில பிறந்த அத்தனை பேரும் தாய் தந்தையரை வணங்க வேண்டும், தாத்தா பாட்டிகளை வணங்க வேண்டும். இல்லாதவங்க பிதுர்கடன் அவசியம் செய்ய வேண்டும். இது நடத்தினோம்னா ராகு கேது அனுகூலம் உங்களுக்கு கிடைக்கும். சிம்மராசி அன்பர்களே, இந்த ராகு கேது பெயர்ச்சி சரீர உபாதைகளை மீட்டு கொடுக்கும்.
சமாளிச்சு வெளியில வருவீங்க. பூர்வீக புண்ணிய ஸ்தானத்தை வலுப்படுத்துங்க. நிறைய அன்னதானம் பண்ணுங்க, நிறைய தானம் பண்ணுங்க. அது உங்க பிள்ளைங்களை காப்பாத்தும். 5ஆம் இடத்துல கேது இருக்கிறதுனால கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் இடர்பாடுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அனுசரிச்சு போங்க, மகிழ்ச்சி பொங்கும். மருத்துவ செலவு குறையும். வியாதி உள்ளவங்களுக்கு உங்க கையால உதவி பண்ணுங்க. நிச்சயம் நான் சொல்றதை கேட்டு நடந்தா ராகு கேது பெயர்ச்சி உங்களுக்கும் நல்லதை தான் கொடுக்கும். நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம், மருத்துவ செலவுகளை வியாதி உள்ளவர்களுக்கு செய்யுங்க, அதுவே உங்களுக்கு பரிகாரம். உங்களால முடிஞ்சதை செய்யுங்க. பெரியவர்களோட ஆசீர்வாதம், சொந்த பந்தங்கள் பகை இருந்தா அதெல்லாம் திருப்பி நட்பா ஆக்குங்க. அது முக்கியமா பெரியவங்க பகையா இருந்தாங்கன்னா அவங்கள உங்க பக்கம் அனுசரிச்சு கொண்டு போங்க. இதெல்லாம் ரொம்ப நல்லதை கொடுக்கும். சில வீட்டுல அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் ஏக பொருத்தமா இருக்கும். அப்பா கிட்ட நீங்க சரண்டர் ஆயிடுங்க, ரொம்ப லாபத்தை கொடுக்கும், மிக மிக லாபத்தை கொடுக்கும். வெண்ணெயை வச்சுக்கிட்டு நெய்க்கு அழுகிற கதை. இப்ப வெண்ணெய் இருக்குன்னு நீங்க நம்புங்க. உங்க பக்கத்துல சந்தோஷம் இருக்கு. சிம்மராசி பக்கத்துல இருக்கு சந்தோஷம். அதனால அந்த சந்தோஷத்தை அனுபவிங்க, நல்லதே நடக்கும். ராகு கேது பயிற்சிக்கு கூடுதல் விழிப்போட பெரியவங்க ஆசீர்வாதம் உங்களுக்கு தேவை. வாழ்க வளமுடன். மெய்யன்பர்களே, இந்த ராகு கேது பெயர்ச்சி பலனை 2019 ராகு கேது பெயர்ச்சி பலனை உங்களுக்கு அடியேனுக்கு தெரிந்த அளவுக்கு பதிவு செஞ்சிருக்கிறேன். மேலும் விவரங்கள் உங்களுக்கு வேணும்னா ஒவ்வொரு நாளும் இரவு 8லிருந்து 9 மணிக்கு என்கிட்ட நீங்க செல்பேசியில பேசுங்க. அன்பர்கள் தயவு செய்து இந்த வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ண வேணாம். அதுக்கு என்னால் ரிப்ளை கொடுக்க முடியல, காலம் இல்லை அதுக்கு. என்கிட்ட செல்பேசியில பேசுங்க. உங்களுடைய பேச்சை கேட்க நாங்கள் காத்திருக்கிறோம். உங்களுடைய குறைகளை தீர்க்க காத்து இருக்கிறோம். உங்களுக்காக பிரார்த்தனை பண்ண நாங்கள் காத்திருக்கிறோம். எங்க பிரார்த்தனை உங்களுக்கு பலன் கொடுக்கும். 8 to 9 ஒவ்வொரு நாளும் உங்களுக்காக நான் உட்கார்ந்துருப்பேன். உங்களுடைய தொலைபேசி என்கிட்ட கிடைக்கும் போது உங்களுடைய வாழ்க்கை மலரும், நல்லதே நடக்கும், அமோகமா இருக்கணும். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு அவ்வப்பொழுது வந்துகிட்டே இருக்கும். இதனால உங்க வாழ்க்கையில நிச்சயமா மாற்றம் உருவாகும், வெற்றி உருவாகும், நல்லதே நடக்கும். குறையில்லாத வாழ்க்கைய திருக்கடையூர்ல இருக்கிற என் தாய் பராசக்தி அபிராமி கொடுப்பா. அமோகமா இருக்கணும்.